பண்டாரமாகவில்லை, படையிட்டு கொல்லவில்லை. பண்டாரமாகவில்லை, படையிட்டு கொல்லவில்லை. பெண்டோடு பிள்ளைகளை பெருமாயமாக்கவில்லை. பெண்டோடு பிள்ளைகளை பெருமாயமாக்கவில்லை. வண்டாடும் வெண்மலரும் வாடுமென பேசவில்லை. வண்டாடும் வெண்மலரும் வாடுமென பேசவில்லை. வெள்ளாடை புழுதி, வெள்ளாடை புழுதி விளைகாவி கட்டவில்லை. விளைகாவி கட்டவில்லை. பூசுவது வெந்நீராய் புத்திகட்டு போகவில்லை. பூசுவது வெந்நீராய் புத்திகட்டு போகவில்லை. ஈசுவரன் சன்னதியில் ஏங்கி உளம் வாடவில்லை. ஈசுவரன் சன்னதியில் ஏங்கி உளம் வாடவில்லை. பேசுவதெல்லாம் அவனின் பெயராக கொள்ளவில்லை. பேசுவதெல்லாம் அவனின் பெயராக கொள்ளவில்லை. ஆசைமலம் நீக்கிவிட்டே ஆரணங்கை தேடவில்லை. ஆசைமலம் நீக்கிவிட்டே ஆரணங்கை தேடவில்லை. தேவாரம் பாடவில்லை, திருப்புகழை நாடவில்லை. தேவாரம் பாடவில்லை, திருப்புகழை நாடவில்லை. பூவாரம் காய்பழத்தில் பூசை செய்ய ஓடவில்லை. பூவாரம் காய்பழத்தில் பூசை செய்ய ஓடவில்லை. ஆவாரும் அழிவாரும் ஆண்டவனின் பொம்மையென, ஆவாரும் அழிவாரும் ஆண்டவனின் பொம்மையென பாவாரம் சூட்டிவிட்டு பைங்கிளியை கூடவில்லை. பாவாரம் சூட்டிவிட்டு பைங்கிளியை கூடவில்லை. கோவிற் படியேறி குளங்களிலே முக்குளித்து, கோவிற் படியேறி குளங்களிலே முக்குளித்து, நாவிற் கொடுமையொரு நாழிகையில் 100 கொலை, நாவிற் கொடுமையொரு நாழிகையில் 100 கொலை. பாவச் செயலுக்கோர் பாடம் வகுத்து வரும், பாவச் செயலுக்கோர் பாடம் வகுத்து வரும் தேவாக்கள் போல நான் தெய்வத்தை நம்பவில்லை. தேவாக்கள் போல நான் தெய்வத்தை நம்பவில்லை. கை கொடுப்பான் ஒரு கடவுள், கண்துடைப்பான் ஒரு கடவுள், பொய்யறுப்பான் ஒரு கடவுள், புன்னகைப்பான் ஒரு கடவுள், மெய் வளர்ப்பான் ஒரு கடவுள், மிஞ்சு தமிழ் இன்பம் என்னும் செய்விளைப்பான் ஒரு கடவுள். தீகுளித்த பத்தினியே, தீகுளித்த பத்தினியே கண்ணில் நிறை கடவுள், களத்தில் உயிர் விடுத்த புண்ணியனும் ஓர் கடவுள். பூந்தமிழை மாய்த்து வரும் எண்ணிய சாதிகளை, பூந்தமிழை மாய்த்து வரும் எண்ணிய சாதிகளை எதிர்த்தடிப்பான் ஓர் கடவுள். வண்ணமிகும் இக்கடவுள் வரிசையை நான் நம்புகிறேன். வண்ணமிகும் இக்கடவுள் வரிசையை நான் நம்புகிறேன்.